அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகிறது. விநாயக பெருமான் பிறந்த தினத்தை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு அப்படின்னா முழு முதற் கடவுள், முதல் கடவுள், அவரோட தரிசனம் பண்ணிட்டு தான் நாம் மற்ற கடவுள்களை வணங்குவது, பிரார்த்தனை பண்ணுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. விநாயக பெருமான் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விநாயக பெருமானுக்கு மிக மிக பிடித்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ராசியில் வந்து உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமானை பற்றிய இன்னும் சுவாரஸ்யமான தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து மதத்தின்படி கணபதி ஞானம், கல்வி மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் கடவுளாக கருதப்படுறார். விநாயகரை வழிபடுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்க பெறும். பிறந்த நாளில் விநாயகரை வழிபட இதுவே உகந்த நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி கணேசஸ்துவ என்றும் கொண்டாடப்படுகிறது. விநாயக பெருமான் தடைகளை நீக்குபவர், பக்தர்களின் துக்கங்களை போக்குபவராக, மகிழ்ச்சியை அளிப்பவராக போற்றப்படுகிறார். வாழ்க்கையின் பிரச்சனைகளை அழித்து வெற்றியையும் செல்வத்தையும் அள்ளி தரக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் விநாயக பெருமான் அப்படின்னு கூட சொல்லலாம். அவரை வணங்காம செய்யக்கூடிய எந்த வேலையும் வெற்றி பெறாது அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்து புராணங்களின்படி கணபதி மிகவும் மதிக்கப்படும் தெய்வம் மற்றும் அனைத்து கடவுள்களுக்கும் மேலாக முதல்ல வணங்கப்படுபவர் விநாயக பெருமான். எந்த ஒரு புதிய வேலை அப்படி இல்லைன்னா வழிபாடு தொடங்குவதற்கு முன்பாகவும் முதல்ல நாம விநாயக பெருமானை வணங்க வேண்டும். எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள்லையும் முதல்ல வணங்கப்படக்கூடிய தெய்வமும் விக்னேஸ்வரரே அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் விநாயகரினுடைய அருள் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கூறப்படுது. விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் பாத்ரபத மாதத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தி தினத்தில் கொண்டாடப்படுது. இந்த நாள் விநாயகர் திருவிழாவின் தொடக்கத்தையும் குறிக்குது. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது நாட்டில் மிகவும் பிரபலமான இந்து பண்டிகைகளில் ஒன்று. முதல்ல வழிபட்ட கடவுள் விநாயகர். விநாயக பெருமானின் அருளை அனைவரின் வாழ்விலையும் மகிழ்ச்சி பொங்கும். ஜோதிடத்தில் 12 ராசிகள் இருக்கு. இந்த 12 ராசிகளில் சிலருக்கு விநாயக பெருமானினுடைய சிறப்பு அருளும் இருக்கு. அத்தகைய ராசியினர் யார் யாரு அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அத்தகைய ராசியில முதல் ராசி அப்படின்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி மேஷராசிக்காரர்களுக்கு விநாயக பெருமானிடம் சிறப்பான ஆசிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அவர்கள் எல்லா விஷயத்திலையுமே திறமையானவர்களாகவும் இருப்பாங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு விநாயகரினுடைய அருளால் முயற்சியில வெற்றி கிடைக்கப்பெறும். இந்த ராசிக்காரர்கள் தினமும் விநாயகரை வழிபட வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நம்பிக்கை குறையாது. இந்த வரிசையில் நாம இரண்டாவதாக பார்க்க போகிற ராசி மிதுன ராசி அன்பர்கள். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் மிதுன ராசியினரிடமும் அன்பு காட்டுகிறார். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலிகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வியில சாதனைகள் அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசியினர் அப்படின்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள் படிக்கிறதுலையும் எழுதுறதுலையும் மிக வேகமானவங்க. அத்தகையவர்களை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். மிதுன ராசிக்காரர்களினுடைய குணம் மிகவும் கனிவானதாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தினமும் விநாயகரை வழிபட்டா நன்மைகள் அதிகம் கிடைக்கும். மூன்றாவதாக நாம பார்க்க போற ராசியினர் மகர ராசி அன்பர்கள். ஜோதிட சாஸ்திரப்படி மகர ராசிக்காரர்களுக்கு விநாயகர் மிகவும் அருளக்கூடியவர். இந்த அடையாளத்தின் கீழ் உள்ளவர்கள் கடின உழைப்பாளிகளாகவும் அத்தகையவர்களை கண்மூடித்தனமாக நாம நம்பலாம் அப்படின்னு சொல்லலாம். மிக விரைவான மனம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் பெயர் பெற்றவங்க. மகர ராசிக்காரர்கள் தினமும் விநாயகரை தியானிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம், அதாவது 2024வது வருடம் எப்போது வருது அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி பொதுவாக கிரிகோரியன் நாட்காட்டியின்படி ஆகஸ்ட் அப்படி இல்லைன்னா செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில வரும். 2024வது ஆண்டில் விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் 6ஆம் தேதி மதியம் 3:01 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:37 மணிக்கு முடிவடையுது.
கணேஷ் விதர்ஷன் 2024 செப்டம்பர் 7 செவ்வாய்க்கிழமை திட்டமிட்டிருக்கு. மத்தியானம் விநாயகர் பூஜை முகரத் மிகவும் சாதகமான காலம். காலை 11:03 மணிக்கு தொடங்கி மதியம் 1:34 வரைக்கும் 2 மணி நேரம் 31 நிமிடங்கள் வரைக்கும் நீடிக்கிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பது அப்படிங்கிறது தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அதனால விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திர பகவானை பார்ப்பதை நாம தவிர்த்துக்கணும். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த திருநாளையே ஆண்டுதோறும் நாம விநாயகர் சதுர்த்தி விழாவாக கொண்டாடி வந்துட்டுருக்கோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. ஆவணி மாதம் அப்படின்னாலே அது விநாயகர் வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுது. விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி அப்படின்னு பல பெயர்களில் இந்த விழா கொண்டாடப்படுது. விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீடுகள்லையும் பொது இடத்திலையும் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொரி, பழங்கள் உள்ளிட்டவை படைத்து வழிபடுவது உண்டு. பிறகு மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாள் வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கக்கூடிய வைபவமும் நடைபெறும். இப்படி கரைக்கிறதுனால அந்த சிலையை போலவே நம்மளுடைய வினைகளும் கரைந்து விடும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. அதே மாதிரி வட மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா 10 நாள் பண்டிகையாக கொண்டாடப்படுதுங்க. அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடல்ல பூசியிருந்த மஞ்சளை கொண்டு விநாயகரை உருவாக்கியதாகவும் அவர் யார் என்று அறியாமல் கைலாயத்திற்கு செல்ல தன்னை அனுமதிக்காத காரணத்தால் சிவபெருமான் கோபம் கொண்டு அவரின் தலையை துண்டித்து விடுகிறார். பிறகு பார்வதி மூலமாக உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமானிடம் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வேண்டுகிறாங்க. இதை ஏற்று பூதகணங்களும் அனுப்பி வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் உயிரினத்தின் தலையை கொண்டு வரும்படி சிவபெருமான் உத்தரவிடுகிறார். அதன்படி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்து யானை முக கடவுளாக புது அவதாரம் எடுக்கிறாரு விநாயக பெருமான். விநாயகர் புது அவதாரம் எடுத்த நாளையே விநாயகர் சதுர்த்தி தினமா நாம கொண்டாடி வந்துட்டுருக்கோம். விநாயகர் ஞானத்தின் வடிவமானவர், பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகர் வழிபடுறதுனால எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படிங்கிறத நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விளக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் அப்படின்னா விநாயக பெருமானை நாம சொல்லலாம். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பும் விநாயக பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் நிச்சயம் வெற்றியே கிடைக்கும், தடைகள் ஏற்படாது அப்படிங்கிறது ஐதீகம். களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம் அப்படின்னு எதை கொண்டும் பிள்ளையாரை பிடித்து நாம் அதற்கு 2 அருகம்புல் வைத்து வணங்கினோம் அப்படின்னா அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற விழா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி 22ஆம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. செப்டம்பர் 6ஆம் தேதி பகல் 1:48 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 7ஆம் தேதி பகல் 3:38 வரைக்கும் மட்டுமே சதுர்த்தி திதி இருக்கு. செப்டம்பர் 6ஆம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் 7ஆம் தேதி தான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி இருக்கு. அதனால அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் ராகு காலமும், பகல் 1:30 முதல் 3 மணி வரைக்கும் யமகண்ட நேரமும் இருக்கு. இதனால இந்த நேரங்களை தவிர்த்து பகல் 1 மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டினை செய்வது சிறப்புக்குரியதாகும்.